Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பரங்கிக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கழுத்து பருப்பு கொஞ்சம் வெந்தயம் போட்டு அதெல்லாம் பொரிஞ்ச உடனே நறுக்கின வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கின உடனே நறுக்கின தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பரங்கிக்காயை சேர்த்துக்கலாம். அது தோல் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இது கூட பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டு தேவையான குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு கோலி குண்டு சைஸ் அளவுக்கு கரைச்சி சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கொதி வந்தவுடனே ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை போட்டு தேவையான உப்பும் சேர்த்து குக்கரை நல்லா மூடிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு விசில் வந்தவுடனே இறக்குனீங்கன்னா சுவையான காரக்குழம்பு ரெடி. சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.